எல்லாருமே வந்ததுக்கு ரொம்ப நன்றி பஸ் நான் ஜவத் சாருக்கு வந்து என்னோட தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் சார் என்னோட கரியரை வந்து நீங்கள் தான் ஆரம்பிச்சு வச்சீங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த வண்டி ஓடிட்டு இருக்கு அதை நான் என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன் இன்னைக்குமே என்னோட கரியருக்கு வந்து நீங்கள் தான் வந்து நிற்கிறீங்க நான் எது கேட்டாலும் உடனே செஞ்சிடுவாரு அவர்கிட்ட வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக அறிமுகமாகி இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக இருக்கோம் அது எனக்கு நான் ஒரு ரொம்ப பெருமைப்படுறேன் சார் கண்டிப்பாக நான் உங்களோட இருக்கிறதுல நிறைய நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் ஆகட்டும் நம்ம ஃபேமிலிஸில் எது நடந்தாலும் நான் அங்கே இருக்கேன் நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரீங்க அது அது ரொம்ப ரொம்ப எனக்கு பெருமையான ஒரு விஷயம் அண்டு நான் உங்கள் பெரிய ஃபேன் சார் அது நான் உங்கள்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன் அந்த வியாடினி மோகினி அண்டு திருச்சிற்றம்பூலம் இதெல்லாம் வந்துட்டு அத்தனை தடவை பார்த்துருக்கேன் உங்களோட மேக்கிங் அண்டு நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் வந்துட்டு நீங்கள் அந்த எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் ஹேண்டில் பண்ணுற வந்து எல்லாமே கூலாக ஹேண்டில் பண்ணுவீங்க அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அது நான் நிறைய கற்றுருக்கேன் உங்கள்கிட்ட எப்படி எந்த ஒரு சுச்சுவேஷனாலும் இவ்வளோ ஒரு காமாக ஹேண்டில் பண்ணுறாரு ஸோ அது கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவை செய்ய ஏன்னால் ஒரு பயங்கரமான ஓவர் திங்கர் நான் ஏதாவது ஒரு ஸ்டேக்கு தெரியும் நான் எதாவது நான் வந்து அப்படி யோசிச்சுப்பேன் ஐயோ அடுத்து என்ன அவன் தூக்கம் வராது அது மைண்டுக்கு வந்து ஓகே இது கிளியர் அப்படின்னு தெரிஞ்சாதான் நான் அடுத்த கட்டத்துக்கே போவேன் அந்த மாதிரியான ஒரு ஆள் நான் உங்ககிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன் தேங்க்யூ ஸோ மச் சார் நம்ம இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் பல வருடம் நம்ம போகணும் எப்படி இருக்கணும் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் தேங்க்யூ அண்ட் என் ஒய்ஃப் ஷேயா வந்திருக்காங்க அவங்க சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருசு அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக இந்தளவுக்கு வந்திருக்க முடியாது எப்படி சொல்கிறேன்னா நான் சொன்ன ரொம்ப நான் நிறைய யோசிப்பேன் அடுத்து என்ன பண்ணுறோம் நம்ம லைஃப் எதை நோக்கி போகுது சொசைட்டிலாம் பார்க்க இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்கும் போது இப்போலாம் பதறது ஏன்னா இன்ஸ்டாவிலலாம் வந்து அவ்வளோ போஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே நமக்கு பாசிட்டிவாக இருக்கிற மாதிரிலாம் இப்போ கிடையாது இது அங்கே நடந்தது அது அங்கே எரிஞ்சது இங்கே ஒரு குண்டு வெடிச்சது எலியன் வருது அது இதுன்னு சொல்லி இதெல்லாம் போதே பயமாக இருக்குது ஸோ அப்போல்லாம் வந்துட்டு யோசிப்பேன் என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியாது எனக்கு அப்போது என்னென்னா எனக்குமே கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக ரொம்ப பயங்கரமான ஒரு பேட் டைம் என் ஃபேமிலியாகட்டும் அம்மா உடம்பு சரியில்லை அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னை சுற்றி நடந்தது நான் ரொம்ப ஒரு பயங்கர ஒரு டிப்ரெஷனுக்குள்ளாயிட்டேன் என்னடா இது எதுவுமே ஒரு ஒரு ஆப்பனிங்காக ஒரு விஷயமே நடக்க மாட்டேங்குது நான் எப்பவுமே வந்து ஓரமாக உட்காந்துட மாட்டேன் அடுத்து என்ன பண்ணணும் ஏதாவது ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கணும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறது முயற்சி எடுக்கணும்னு ஏதாவது யோசிச்சு தான் இருப்பேன் ஸோ அப்படி போயிட்டே இருக்கும் போது சரி ஓகே எனக்கு இது ஒரு சின்ன பழக்கம் இருக்குது ஓகே ஒரு வேலை நம்ம டைம் சரியில்லையோ நம்ம ராசி சரியில்லையோ குழந்தை அழுகு பேசுறதை கேட்டு ஆ ஓகே சரி ஸோ நம்ம டைம் சரியில்லையோ ஒரு ராசி சரியில்லையோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன்னா சரி ஓகே நம்ம வந்து யூடியூப்ல போய் நம்ம ராசி எல்லாம் போட்டு என்ன டைம் எப்படி இருக்குன்னு பார்க்குற ஒரு பழக்கம் எனக்கு இருக்கு தயசு தப்பா நினைச்சுக்காதீங்க நான் போய் பாப்பேன் பல பேர் பண்றதுதான் பண்றதுதான் இல்ல அப்ப நேத்து கூட நான் நீங்க பாத்தீங்களா அங்க போன உடனே இன்னும் டிப்ரெஷன் அதிகமாகுது அந்த தமிழ் டைட்டில் நீங்க பாத்தீங்கன்னா வந்து வயது வரம்பு மீறி ஒண்ணு நடக்க போகுது என்ன நடக்க போகுது நம்ம லைஃப்ல வயது வரம்பு மீறி என்ன நடக்க போகுது அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இன்னொன்று வந்து வாழ்க்கை தலைக்கெல்லாம் மாறப்போகுதுலாம் தமிழில் இருக்கும் ஏற்கனவே நம்ம பயங்கர டிப்ரெஷனில் இருக்கோ அது பார்த்தா இன்னும் டிப்ரெஷன் ஆயிருச்சு அதனால் அது விட்டுறது இந்த டேட் போட்டு இது நடந்தே தீரும் அப்படின்னு வேற இருக்கும் ஆமாம் இது இது கண்டிப்பாக அந்த டேட்டில் நடந்தே தீரும் அப்படிலாம் போட்டுருவாங்க சரி ஓகே இது வந்து இது அலைக்காவானு சொல்லி அதை விட்டுறது அப்போல்லாம் வந்து ஷேயாவை வந்து அவங்க என்ன மாதிரி கிடையாது அவங்க ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுவாங்க அவங்களோட சிரிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்போ சேவை பார்க்கும்போது ஓகே நம்ம கொண்டாட்டியிருக்காங்க நமக்கு ஸோ பார்த்துக்கலாம் எதாந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லி ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு ஷேயா கிட்ட இருந்தால் கிடைக்கும் தேங்க்யூ நான் ரொம்ப நிறைய நான் வந்து கடமைப்பட்டுருக்கேன் நீ கிடச்சது நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் தேங்க்யூ ஸோ மச் அண்டு நான் டார்க் ஹேவன் போகிறேன் எனக்கு எல்லா ஆர்டிஸ்ட் மாதிரியும் எனக்குமே ஒரு நல்ல படம் பண்ணணுன்ற ஒரு ஒரு ஆசை எனக்குமே இருக்குது ஒரு நல்ல டீமோட பண்ணணும் ஒரு நல்ல டேரக்டரோட பண்ணணும் நல்ல கதை பண்ணணுன்ட்டு அப்போது அந்த மாதிரி யோசிச்சிட்டே இருக்கும் போது எனக்கு என்னோட குட் டைம் அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு நான் நினைக்கிறேன் பாலாஜி குரோட்டே எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது இந்த மாதிரி நான் டி த்ரீ டேரெக்டர் பாலாஜி உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து டி த்ரீ படம் பார்க்கலங்க நான் தேட்டரில் பார்க்கல பட் ஆனால் அதோடய ஒர்க் டிஜிட்டலாக நான் பார்த்துருக்கேன் அந்த போஸ்டர் அண்டு வந்து ட்ரைலர்ஸ் இதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன் பார்க்கும்போது அதோடய ஒர்க் வந்து நீட்டாக இருக்கும் நல்லா ஒரு மாதிரி கிளாரிட்டியாக குவாலிட்டியாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க பார்த்தோன்னே ஓகே நல்ல டேரெக்டர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் அவர் கால் பண்ணி நானே உடனே கூப்பிட்டு பிரதர் எப்போ வரணும்னு சொல்லுங்கள் நான் வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் அவர் நேரில் போய் மீட் பண்ணேன் ஸ்டோரி சொன்னாங்க சூப்பராக இருந்தது ஒரு இது ஒரு த்ரில்லர் ஒரு காவ் ஸ்டோரி நம்ம போது இப்போ என்ன மாதிரி வளர்ந்து வர இந்த ஏர்லி ஸ்டேஜில் ஒரு காஃப் ஸ்டோரி கிடைக்கிறது வந்து ரொம்ப தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா அவ்வளோ ஈஸியாக டக்குன்னு வந்து அமைஞ்சுறது ஒரு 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 ஆர்டிஸ்ட்டுக்கு நான் எனக்கு ரொம்ப நான் லக்கியாக ஃபீல் பண்ணேன் ஓகே ஒரு ஒரு காஃப் ஸ்டோரி இது நம்ம சூப்பராக பண்ணலாம் ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு நம்மள நம்மள டிஃப்ரெண்ட்டாக நம்ம காமிச்சிக்கலான்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது இந்த இந்த கதை நமக்கு கரெக்டாக இருக்கும் ஒரு சேலஞ்சிங்கான ரோல் இது நம்ம கண்டிப்பாக எடுத்து பண்ணணும்னா நான் நம்ம சொன்னேன் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் ப்ரோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் ஸோ அப்படி கிடச்சது தான் அந்த படம் அந்த படம் சூப்பராக வந்திருக்கு ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ப்ரோ கண்டிப்பாக உங்களோட டேலண்ட்டுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க இது வந்து இது நம்ம நம்ம டீம்லாம் நம்ம டீம் எல்லாருமே வந்தாங்க அவங்களாம் பார்க்கும்போது அவ்வளோ எளிமையாக தெரிஞ்சதில்லை நம்ம நினைக்கும் போது நம்ம வந்து என்றைக்குமே நம்ம ஆளுங்களை பார்த்து நம்ம வந்து இட போட்டுருவோம் இந்த சொசைட்டியில் வந்து ஈஸியாக நம்ம பார்த்துட்டு ஓகே அவங்க அப்படி தான் அவ்வளோதான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம எடை இட போட்டுருவோம் அப்படி கிடையவே கிடையாது தயவுசேர்ந்து இந்த டீமை பார்த்து யாருமே தான் அவ்வளோ சூப்பரான ஒர்க்கரு எல்லாமே சென்சிபிளான ஒர்க்கரு ஒரு இடத்துல கூட இப்போ நான் நிறைய இது வரைக்கும் சீரியல்ஸ்னால் பெருசாகனா பண்ணலங்க நான் இப்போ தான் அப்படி அடுத்தடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒரு ஒரு இடத்துலையுமே நமக்கு தோணும் இந்த சீன் இப்படி பண்ணியிருக்கலாம் இந்த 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 சீன் இப்படி நடிச்சிருக்கலாம் ஏன் இந்த மாதிரி ஒரு செட்டு ஒர்க் இப்படி இருக்குது அதெல்லாம் நம்ம யோசிப்போம் ஆனால் இவங்கக்கிட்ட அந்த மாதிரி எனக்கு ஒரு நாள் கூட நான் வந்து இது நல்லா இல்லை இப்போ இந்த கிரிஞ்சின்னு ஒரு வார்த்தை இருக்குதுல அந்த மாதிரி இல்லை கூட நான் யோசிச்சு கூட கிடையாது அவ்வளோ பர்ஃபெக்டாக யோசிப்பார் அவரு ஒரு விஷயம் சொல்கிறாருனா அதில் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இருக்கவே இருக்காது அவ்வளோ சூப்பராக வந்து அவங்க டீம் வந்து ஒர்க் பண்ணுவாங்க ஸோ சூப்பர் ப்ரோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அடுத்தது வந்து இந்த படம் எனக்கு கிடச்சது வந்து ரொம்ப ரொம்ப நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் இது கண்டிப்பாக சூப்பராக வரும் அந்த நம்ம கோபால் சார் பற்றி ஒரு விஷயம் நான் சொல்லி ஆகணும் அவர் வந்து என்ன சார் கன்னி பேச்சுன்னு தானே சொன்னீங்க கன்னி பேச்சு அவர் வந்து ரொம்ப ஒரு மோட்டிவேஷனலார ஒரு ஒரு ஸ்பீக்கர்னு வச்சுங்களேன் எனக்குலாம் வந்து ஸ்பாட்டில் எனக்கு அந்த டீம்ல அவர் தான் டைம் பாஸ் எனக்கு வந்து நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் ஒரு பக்கத்தில் வந்து பேசிகிட்டு இருப்பேன் ஆனால் ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா அவரை பார்த்தாலே பயப்பட வே ஸ்டாப்பில் வந்துட்டு சார் வணக்கம் சார் அப்படின்னு சொன்னார்னாலே சார் ஓகே சார் ஓகே சார் நான் அப்படின்னு சொல்லிவிட்டு போயிடுவேன் என்ன ரீசன் அப்படின்னா ஒரு நாள் நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் ஷூட் போயிட்டுருக்கு செம பசி நம்பாலும் வேற சாப்பிட மாட்டார்னா எல்லோரும் சொன்னாங்க அவர் சாப்பிட மாட்டார் நம்மளையும் சாப்பிட வைக்க மாட்டேங்கிறாரு எனக்கு அவ்வளோ பசி என்னடா இது அப்படின்னு சொல்லி உக்காந்துட்டே இருக்கும்போது அப்போ தான் பார்த்தா இவங்கெல்லாம் அந்த கோபால் சார் இவங்க எல்லாருமே உட்காந்து இந்த அந்த அந்த கல்யாணத்தில் அன்றைக்கி அந்த பாய் வீட்டு கல்யாணத்தில் சிக்கன் பிரியாணி செம்மையாக இருந்தது மட்டன் இந்த மாதிரிலாம் உட்காந்து பேசுகிறது இது காதில் வந்து நம்மளுக்கு எச்சி ஊறும் அப்போ ப்ரோ வேற வந்து என்ன சொல்றாரு ப்ரோ அந்த சீன் பார்க்கும்போது நீங்க வந்து அந்த டைலாக் பேசி முடிச்சுட்டு த்ரோட் இப்படி முழுந்து அது அந்த மாதிரி பண்ணாதீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லாரு அப்படியா சரி சரி ப்ரோ நான் அதை கட் பண்ணிக்கிறேன் அவாய்ட் பண்ணிக்கிறேன் மேபி ஒரு ஏதோ நமக்கு அது பழகி நான் அதை கட் பண்ணிக்கிறேன் ட்ரை பண்றேன் இவர் உடனே சார் அப்பப்போ நீங்க எச்சு முழுகிறீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு சுகர் இருக்குமோ எனக்கு வந்து நான் என்ன சொன்னால நான் ஓவர் திங்க் கரேன் எனக்கு அது மண்டக்கில் ஓடிட்டே இருக்கு ஐயோ நம்ம உடனே அவர்கிட்ட அதை லீவுக்கு கேட்டு நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாமா போய் ஏதாவது நம்ம டெஸ்ட் ஏதாவது பண்ணி பார்த்துருமா என்ன சார் சொன்னால் அவரே அவர் அஞ்சு நிமிஷம் அவரே பார்க்குறேன் எனக்கு மண்டை மாதிரி ஒரு மாதிரி கையில் ஸ்வெட்டாக ஆரம்பிச்சிருச்சு ஒரு மாதிரி இருக்குமோ அப்படின்ட்டு அது மட்டும் இல்லை அடுத்தது ஒரு தடவை என்ன ஆச்சுன்னா ஒரு ஸ்டன் சீக்வன்ஸு ரொம்ப நேரம் ட்ரையல் பண்ணி கரெக்டாக குறிப்பாக என்னை தரையில் இறக்கிட்டாங்க அது வேற விஷயம் பெட்டு பெட்டில் இறக்கவும் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் அப்படி இழுத்து இழுத்து பார்த்து தூக்கி தரையில் இறக்கி விட்டாங்க அந்த பெயின் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக இருக்குது ஏன்னா அவ்வளோ ஹைட்லேருந்து விழுந்தேன் நான் கீழே ஸோ அது வந்து நான் சார்கிட்ட சொல்லிட்டுருக்கேன் சார் இந்த மாதிரி சார் பேக் பெயின் ரொம்ப இருக்குது அன்றைக்கி கொஞ்சம் கவனிக்காமல் கீழே போட்டு விட்டாங்க சார் இல்லை சார் ஆமாம் சார் அப்படிலாம் நீங்கள் வந்து ஃப்ரீயாக விட்றாதீங்க சார் பேக் பெயின்லாம் சும்மா வராது நீ உடனே இப்போ எம்ஆர்ஐ எடுத்து விட்ருங்க சார் பெரிய பிரச்சனை ஆகிடும் நீங்கள் பார்த்துங்க அப்படின்ட்டாரு ஐயோ இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்ப அவர்கிட்ட பேசும்போது எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் சைடில் ஏதோ மெடிக்கல் ரெப்ரஸண்டேட்டிவாக வேலை போக மாதிரி அந்த மாதிரி தான் அதே மாதிரி என்கிட்ட மட்டும்தான் தான் அவர் அப்படி இருப்பார் அது ஏன்னு எனக்கு தெரியாது திடீர்னு இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சாரை மீட் பண்ணுறதுக்கு பொக்கே வாங்கலான்னு போகிறோம் என்னை பார்க்குறாரு நான் வந்து போல காப்பா ஷேவ் பண்ணும் இல்லையா பார்த்தோடனே கேட்குறாரு சார் நீங்கள் ஃபுல் ஷேவ் பண்ணதான் சார் நல்லா இருக்கீங்க இந்த தாடி நல்லா இல்லை சார் சார் நான் பக்கத்தில் சலூன் இருக்குது சார் நான் போய் ஷேவ் பண்ணிட்டு வந்துடுறேன் சார் நான் அப்புறம் இல்லை இல்லை சார் இந்த தாடி சொல்ல நீ முன்னாடி நல்லா தாடி வச்சுருந்திங்களா அந்த மாதிரி சார் நான் போயிட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு வரேன் சார் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை என்ன பார்த்தாலே உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன தோடுது எதாவது உங்களுக்கு சொல்லணும்னு தோடுதாங்க அப்போ தான் அப்படியே பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபன்னான ஒரு இதுதான் ஸோ இந்த டீமில் நிறைய ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது அண்ட் வந்து நான் காஸ்டிங்கை பற்றி நான் சொல்கிறேன் இவர் இவரோட காஸ்டிங் வந்துட்டு நிறைய பேசுகிறேன் நான் ரொம்ப டைம் இருக்குதா இல்லை இல்லை காஸ்டிங் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக பார்த்து பார்த்து பாலாஜி பிரதர் வந்து செலெக்ட் பண்ணிருக்காரு இன்னும் நிறைய பேரால் வர முடியலன்னு நினைக்கிறேன் வேல் ராமூத்தி சார் இருக்காங்க ரித்திகா மேம் இருக்காங்க அப்புறம் ஜெயக்குமார் சார் பிரதீப் தர்ஷிகா சுமித்ரா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க ஸோ இந்த காஸ்ட் எல்லாமே இந்த கேரக்டருக்கு இவங்க தான் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி இருக்கும் நம்ம அந்த படம் பார்க்கும்போது அந்தளவுக்கு அவரோட காஸ்டிங் அப்படி இருக்கும் அவ்வளோ ஈஸியாக ஒருத்தர் வந்து தெரிஞ்சவங்க வாங்க நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட மாட்டாரு அந்த கேரக்டருக்கு அவங்க கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து இந்த கேரக்டருக்கு வந்து அவர் செலக்ட் பண்ணுவார் இந்த காஸ்டிங் வந்து அவ்வளோ சூப்பராக அமைஞ்சிருக்கு அது ரொம்ப சந்தோஷம் அந்த மணிஷர் மணி சார் பற்றி நான் சொல்கிறேன் சார் அழகாக காமிச்சிருக்கீங்க அந்த மானிட்டர்லாம் நான் போய்ட்டு அப்பப்போ பார்ப்பேன் அவர் பார்க்குறாரு இல்லையோ நாங்கள் போய் பார்த்துருவோம் ஃபர்ஸ்ட் சார் கொஞ்சம் தள்ளுங்க சார் ஓகே நம்ம நல்லா தான் தெரியிறோம் ஓகே இருக்கு அந்த அந்த ஏன்னா ஃபஸ்ட்டு எப்போவுமே நான் வந்து எந்த ஒர்க் பண்ணாலும் நான் ஒரு ஆடியன்ஸாக ஃபஸ்ட் நான் பார்ப்பேன் நம்மளோட ஒர்க்கை நான் ஒரு ஆடியன்ஸாக பார்ப்பேன் இது நல்லா இருக்கா இது நமக்கு சூட் ஆகுதா நம்மளுக்கு நல்லா இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம் இம்ப்ரூவ் எந்த மாதிரி இம்ப்ரூவைஸ் பண்ணலான்றதை நான் பார்த்துருவேன் ஸோ அந்த மாதிரி சாரோட விஷுவல்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது அந்த லொக்கேஷன்லாம் சொன்னாங்கல்ல சீரியஸாகவே ரொம்ப ரொம்ப கஷ்டம் எனக்கெல்லாம் பயங்கரமான பாடி பெயின் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் எனக்கு ஷூட்டே கிடையாது அப்போ நான் யோசிக்கிறேன் பாடி பயங்கரமாக வலிக்குது நம்ம வேலையை பார்க்கலையே எதுக்கு பாடி வலிக்குது அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ தான் தெரியும் அந்த டிராவலே நம்மளுக்கு வந்து அந்த ஜீப்பில் தான் போகணும் கார்லலாம் போக முடியாது ஸோ அதுலேயே நமக்கு அந்த பாடி பெயின் எல்லாம் வந்துடும் ஸோ அந்த மாதிரி லொக்கேஷன்லேயும் அவர் அவ்வளோ கூலாக வேலை பார்த்தாரு தேங்க்யூ ஸோ மச் அவங்களோட ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் எடிட்டர் ராஜா ப்ரோ சூப்பராக இருக்குது சான்சல் எனக்கு டீசர் வந்து நான் அப்போது வேறு ஒரு படம் பார்த்துட்டு இருந்தேன் தேட்டரில் பாலாஜி ப்ரோ வந்து ஃபோனில் அனுப்புகிறாரு டீச்சர் வந்து ரெடி அப்படின்னு சொல்லி பார்த்து நானும் சே சொல்லுமா டீசர் வந்துருக்குமான்னு சொல்லிட்டு தேட்டர்ல இருந்து வெளியே வந்துட்டோம் அந்த அந்த படம் அப்புறம் பார்த்துலாம்னு சொல்லிட்டு நேரா வெளியே வந்துட்டு டீச்சர் பார்க்குறோம் அவ்வளவு சூப்பரா அந்த அவங்க சூப்பர் அப்படின்னு அப்போ அவங்க முகத்துல வந்து ஒரு இந்த சந்திரமுகியா ஒரு இது இருக்குல்ல அந்த மாதிரி பரவாயில்ல நம்ம புதுசாக அந்த சூப்பரா ஒரு படம் பண்ணிருக்காரு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேஸ் எப்பயுமே நம்ம சுத்திருக்கிறவங்கள பார்க்கணும் அவங்களோட ரியாக்சன் எல்லாம் நம்ம தெரிஞ்சிடும் நம்ம பண்றது வர்த்தான வேலையா இல்லையான்றது சுத்தி இருக்கவங்க நான் எப்பவுமே ஒரு சீன் அடிக்கும் போது கூட இந்த லைட் மேன்ஸ் எல்லாம் பார்ப்பேன் அவங்க வந்து அப்படின்ட்டாங்கன்னா முடிஞ்சது ஓகே நம்ம எதுவங்க வந்து பிளேடு போட்டுக்கிட்டு இருக்கோம் போல அவங்களோட ரியாக்ஷன் நல்லா இருந்ததுன்னா சூப்பர் பா அப்படின்ட்டாங்கன்னா ஓகே அந்த மாதிரியான ஒரு இது ஸோ சூப்பராக பண்ணியிருக்கீங்க ப்ரோ ராஜா ப்ரோ அண்ட் மியூசிக் டேரக்டர் சக்தி ப்ரோ சூப்பராக இருக்குது உங்கள் ஒர்க்கு நீங்கள் அந்த ஜாக்கின்லாம் ஒரு படம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உங்களோட அந்த லைவ் மியூசிக் ஒர்க்கெலாம் நான் பார்த்தேன் சூப்பராக இருந்தது அண்ட் நம்ம டீம் எல்லாருக்குமே நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இது சூப்பரான ஒரு டீமாக அமைஞ்சிருக்கு இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெரிய படமாக வந்து இருக்குன்றதை நான் நம்புகிறேன் எனக்கு ஒரே ஒரு வருத்தமான ஒரே ஒரு விஷயம் என்னென்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வந்து எல்லாருமே நண்பர்கள் எல்லாருமே வந்து எதிரிகள் நம்ம வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்னா இன்றைக்கி இருக்கிற இந்த இன்ஸ்டாகிராம்லேயே நமக்கு தெரிஞ்சிருது எதை வச்சு நான் சொல்கிறேன்னா நம்ம இப்போ லைஃப்பில் வந்துட்டு நம்ம பெருசாக சாதிக்க முடியல எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல ரொம்ப நம்ம ஃபெட்டப்போ ஒரு போஸ்ட் போடுறோம் ரொம்ப கவலையாக ஒரு போஸ்ட் போடுறோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு நிறைய நம்மளை சுத்தி இருக்க அந்த நண்பர்கள் இருக்காங்க இல்லையா அவங்களாம் வந்து லைக் போடுவாங்க நமக்கு வந்து மோட்டிவேஷன்லாம் ஒரு நாலஞ்சு வார்த்தை சொல்லுவாங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இதே நீங்க வந்து ஒரு விஷயம் அச்சீவ் பண்றீங்க படிப்படியாக ஏதோ முன்னேறிட்டு இருக்கீங்க ஏதோ பண்றீங்க அப்படின்னும் போது நம்ம எதிர்பார்க்குற அந்த அந்த நண்பர்கள் அந்த சர்க்கிளில் இருக்கிற நண்பர்கள் யாருமே உள்ள மாட்டேங்கிறாங்க ஒரு ஒரு சப்போர்ட்டோ ஒரு ஒரு இதுவோ அதை தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க அங்கே புரியுது அங்கே நீங்க அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் யாரெல்லாம் உங்களை ஃபாலோ பண்ணுறாங்க நீங்க பண்றத பார்க்குறாங்க ஆனால் அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்ற நீங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அந்த சோஷியல் மீடியா வச்சு ஸோ அதுல வந்து நான் அது பார்க்க இந்த நம்ம கவின் பிரதர் கூட டாடா மூவியில வந்து ஒரு டயலாக் ஒன்று சொல்லியிருப்பார் நம்ம நல்லா இருக்கலாம் அவங்களா உங்களோட நாங்கள் நல்லா இருந்துடக்கூடாதுன்றது அதுதான் இங்கே இருக்கு ஆக்சுவலா நம்ம வந்து அதை பற்றிலாம் நம்ம வந்து ஆக்சுவலாக கவலைப்படவே தேவையில்லை நம்ம வாக்கை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம் என்னென்னா அது அவங்க அது புரிஞ்சுக்கணும் நம்ம அந்த சர்க்கிள் வந்துட்டு இன்றைக்கி எனக்கு நல்ல நேரம் வருதா நாளைக்கு உனக்கு வரும் இன்னைக்கு நான் உனக்கு கை தட்டுறேன் நீ நாளைக்கு எனக்கு கைத்தட்டு அவ்வளோதான் எல்லோரும் சேர்ந்தே இருப்போம் சேர்ந்தே சந்தோஷமாக இருப்போம் சேர்ந்தே வளருவோன்றது தான் பட்டு அதெல்லாம் அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு இதாக இருக்குது பட் நம்ம ஏதாவது அச்சீவ் பண்ணும்போது யாருனே தெரியாது அக்கா அண்ணன் தங்கச்சி நம்ம இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கிற அந்த மக்கள் இருக்காங்கல்ல அவங்கெல்லாம் வந்து அண்ணா நான் நீ அன்னைக்கெலாம் வீடியோ போட்டு போட்டுட்டு இருந்தேன் அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நீங்கள் சூப்பராக நடிப்பேன் அன்றைக்கே தெரியும் நீங்கள் வந்து ஒரு படம்லாம் நடிப்பீங்க அடுத்தடுத்து வருவீங்கன்றது நம்பிக்கை எனக்கு அன்றைக்கே இருந்தது அந்த மாதிரிலாம் போடும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது அந்த மக்கள் தான் நமக்கு வந்து எப்பவுமே இருப்பாங்கன்றதை நான் நம்புகிறேன் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எல்லாருக்கும் நப்பா பேசி தான் மன்னிச்சிருங்க இந்த படம் வந்து கண்டிப்பாக சூப்பராக வரும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது எல்லோருமே பார்த்து சப்போர்ட் பண்ணோன்னா எல்லா ரேட்டையும் கேட்டுக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் சூப்பர் சூப்பர் அண்ட் உண்மையிலேயே நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய அன்கண்டிஷனல் லவ் வந்து கொடுத்துட்ருக்காங்க அது வந்து வீட்டில் பயங்கர பிளெண்டியாக கொடுத்துட்ருக்காங்க அவங்கள இந்த நேரத்தில் ஸ்டேயாக நீங்களும் ஸ்டேஜில் வந்து எரி ஃபியூ வேர்ஸ் அபவுட் ஹிஸ் டெபியூட் ஃபிலிம் அதை பற்றி பேசுகிறோம் ப்ளீஸ் கம் வாங்க அவங்க சொல்லிட்டே இருக்காங்க கூப்பிட வேணாம்னு சொல்லுப்பா நான் என்னப்பா பேசுறது அதாவது எவ்வளவோ மேடை இருக்கு பட் இந்த மேடை ஸ்பெஷல் மேடையில அதாவது எவ்வளவோ மேடைகள் இருப்பீங்க அவார்டு வாங்கியிருப்பீங்க பட் இதுக்கு ஈடினை வேற எதுவும் சொல்ல முடியாது உங்களுடைய ஹஸ்பண்ட் அவர் வந்து நடிச்ச ஒரு முதல் படம் அந்த முதல் படத்தோட டீசர் லான்ச் ஓகே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்திருக்கிற எல்லாருக்குமே என்னோட வணக்கம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நான் சித்தோட படத்தோட டீசர் இன்றைக்கி ரிலீஸ் ஆக போது அண்ட் இங்கே வரைக்கும் அவங்க வந்திருக்காங்கன்னா அது வந்து உங்களோட பியோர் டெடிக்கேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க்னால ஐ ஆம் ஸோ ப்ரவுட் ஆஃப் யூ அண்ட் கண்டிப்பா இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா டீசரோட ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்த்தாலே தெரியுது ஹோல் டீமோட எவ்வளோ சின்சியரான ஒரு டெடிக்கேஷன் பேஷன் இருக்குன்றது நமக்கு தெரியுது எனக்கு டீசர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது ஃபஸ்ட் டைம் எவங்க காமிக்கப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அவ்வளோதான் இனிமேல் இந்த மூவி ரிலீஸ் ஆகும்போது உங்க கையில தான் இருக்கு நீங்க தான் இந்த மூவியா தட்டி கொடுத்து என்கரேஜ் பண்ணணும் ஸோ கீப் சப்போர்ட்டிங் தேம் அவ்வளோதான் தேங்க்யூ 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 ஸோ மச் தேங்க்யூ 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 ஸ்ரேயா யா ப்ளீஸ் நீங்கள் கிளம்பிக்கலாம் அண்ட் நீங்கள் ஸ்டே பேக் எஸ் இந்த நேரத்தில் வந்துட்டு ஹீரோயின் தர்ஷிகா மற்றும் டேரக்டர் பாலாஜி அவர்களையும் மேடை கிடைக்கிறேன் எஸ் ப்ளீஸ் கம் வாங்க மைக் கொடுத்துருங்க தேங்க்யூ ஆஷே எல்லாருக்கும் வணக்கம் என்னோட கனவோட முதல் மேடை வந்து இந்த படம் டார்க் ஹெவன் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு தேங்க்யூ பாலாஜி சார் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நான் இதை சொல்லணுன்னு நினச்சேன் ஜெயக்குமார் சார் நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க பாலாஜி சார் ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக உங்கள் வெற்றிக்கு முன்னாடி அக்கா தான் இருக்காங்க ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பர்சன் நீங்கள் வந்து எங்க கூட ட்ராவல் பண்ணி நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்றத நாங்கள் நேரில் பார்க்குறோம் பட் அவங்க வந்து நிஜமாக செட்டில் சொல்லணும் அங்கே இங்கே எல்லோரும் சொல்கிறது தான் அப்படியே காலில் சக்கரை சுற்றி விட்டு போது அப்படியே ஓடிட்டே இருக்கிறாங்க ஸோ அவங்கவுங்களோட பெரிய சப்போர்ட் அதான் சொல்லுவாங்களே ஹோல் ஹர் டைட் அப்படின்ற மாதிரி இஸ் எ வெரி பிக் சப்போர்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஒவ்வொருத்தரோட கனவு அதுக்கப்புறம் அதில் நிறைய உழைப்பு இருக்குது so, ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக வரும் நாங்கள் எல்லாேருமே ப்ரே பண்ணுறோம் அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எல்லாமே தேவை தேங்க் யூ இன்னும் அவ்வளோதாண்ணா ஓகே இல்லை அதாவது இப்போது பொதுவாக சொல்லும் போது அதான் ஏற்கனவே பிக் பாஸெலாம் முடிச்சுட்டு வந்தோன்னே நம்ம அந்த மைண்ட் செட் இருக்கும்ல அதாவது ஓகே நம்ம வந்து ஒரு நாலஞ்சு ஓப்பனிங் போயிட்டு கல்லா கட்டிடலாம் அப்படின்றதாக நான் பார்த்துருக்கேன் பட் இந்த மூவி ஓகே நம்ம போய் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து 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 பில்ட் பண்ணுவோம் பண்ணுவோம் மீட் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எப்படி அது நம்ம கதவை தட்டும் அப்படின்னு நம்ம உட்காந்துட்டே இருக்க சரியா அதனால வரும்போது நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பண்ணிக்கணும் அண்ட் நம்ம அதை தேடி போகணும் அதுக்கேற்ற ஒர்க் பண்ணணும் அப்பதான் வந்து அந்த opportunity நமக்கு வரும்னு நம்பற ஒரு person தான் ஓகே சோ எப்படி இந்த opportunity வந்திருச்சு நம்ம அந்த dark heaven அப்படிங்கற படம் மூலமா அந்த செட்டுக்கு போன உடனே ஓகே ஓ இவ்வளவு விஷயங்கள் இருக்கா இவ்வளவு பேர் நம்ம படத்துக்காக வேலை செய்றாங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருந்தது ரொம்ப பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியா இருந்தது நிறைய கத்துக்கணும்னு தோணுச்சு இங்க இருக்க ஒவ்வொரு ஆர்டிஸ்டுமே வந்து ரொம்ப டாலண்டடான ஆர்டிஸ்ட் திறமை இருக்கவங்கள மட்டும் தான் வந்து அவர் வந்து எடுத்து இந்த படத்துல போட்டுருக்காரு சோ அதனால வந்து ஒவ்வொருத்தர் கிட்டயுமே ஒவ்வொன்னு கத்துக்க பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நிலை சார் ரவி சார் ஆகட்டும் ஜெயக்குமார் சார் ஆகட்டும் அந்த ஹம்பிள்னஸ் அவங்க ஆக்ட் பண்றது சோ எல்லாத்துலயுமே இப்போ சித்து வந்து சித்து கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து எதார்த்தமான ஒரு ஆக்டிங் அவர் கிட்ட சோ எல்லாமே ரொம்ப கம்ஃபோர்ட் கம்ஃபர்டபிளா இருந்தது சோ எல்லாமே ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லா படத்துல நம்ம ஒன்னு ஒண்ணு கத்துக்கிறது தான் ஓகே சூப்பர் ஃபைனலாக நம்ம கேமரா பார்த்து அட்ரஸ் பண்ணிருங்க அபவுட் த டார்க் அண்ட் உங்களுடைய கேரக்டர் அதை பற்றி ஒரு ஒரு சின்ன நோட்டா இந்த டார்க் ஹெவன் படத்தில் நான் உமையால் அப்படின்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன் என்ற பேரே ரொம்ப நல்லா தமிழ் பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் சித்துவோட பாரி அப்படின்ற பேருமே ரொம்ப நல்லா இருந்தது இங்கே இருக்க ஒவ்வொரு கேரக்டருமே நிறைய உழைப்பு போட்டிருக்கோம் நிறைய ட்ரீம்ஸ் இருக்குது ஸோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை இந்த படம் ஜெயிக்கும்னு நாங்கள் எல்லாருமே நம்புகிறோம் தேங்க்யூ

உண்மையிலே எமோஷ்னலாக ஒரு மேடாக இது ஏன்னா ஒரு ஒன் இயர் பேக் ஃபினிஷ் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்து இப்போ இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு எல்லாரோட ஹார்ட் ஒர்க்குமே ரொம்ப முக்கியம் ஸோ நான் கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் டைம் எடுத்துக்கிறேன் தப்பாக எடுத்துக்காதீங்க ஏன்னா எனக்கு தேங்க்ஸ் சொல்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு சில பேர் இருக்காங்க ஃபஸ்ட்டு முருகேசன் சார் அவர் என்னோடய டி த்ரீ படத்தில் இருந்தார் அப்புறம் சரவணன் சார் அதுக்கப்புறம் கமல்நாதன் சார் திருநெல்வேலி அதுக்கப்புறம் கோபால் சார் சரண் பிரதர் சித்து ப்ரோ அப்புறம் என் டீம் எல்லாத்துக்குமே தேங்க்ஸ் சொல்லியிருந்தேன் அண்ட் தென் எங்கள் அம்மா அப்பா ஏன்னா நான் திரும்ப வெளியில ஒரு கிராமத்துலேருந்து தான் வரேன் அங்கே சினிமானா பெருசாலாம் யாரும் மாட்டாங்க ஸோ எங்கள் வீட்டில் அலோவ் பண்ணதுக்கே கண்டிப்பாக நான் ஒரு தேங்க்ஸ் சொல்லணும் இது வரைக்கும் பெருசாக நம்ம எதுவும் அவங்களுக்கு பண்ண மாதிரி தெரியல பட் பண்ணுவோன்னு நினைக்கிறேன் அண்ட் தென் இங்கே வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லு இல்லை ப்ரோ ஏன்னா இப்போது உங்களை பற்றி நிறையா விஷயங்கள் நம்ம நிறையா பேசியிருக்கோம் போது பொதுவாக ஒரு படம் எடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது ஆனால் ஏற்கனவே ஒரு பாதி முடிஞ்ச படத்தை திருப்பி ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு டாஸ்க் போது அஸ் எ டைரக்டரா உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது அதுலேருந்து எப்படி மீண்டு வந்து ஒரு அற்புதமான ஒரு படைப்பை கொடுத்தீங்க இல்லை ஒரு படத்தை வந்து யாருமே வந்து முழு மனசாக ஸ்பீட் பண்ண விரும்ப மாட்டாங்க ஸோ நான் பாஸ்ட்டை பெருசாக பேச விரும்பல யாரையும் நான் பிளேமும் பண்ணல அது முடிஞ்சது பட் அதை நம்ம திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது நான் ரெண்டு பேர்த்துக்கு கண்டிப்பாக மெயினாக நன்றி சொல்லணும் என் டீம் தவிர்த்து ஒன்று ஷரண் ப்ரோ இன்னொன்று கோபால் சார் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கோ இல்லையோ தட்டி கொடுத்து கொண்டு போகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஆள் வேணும் அது இவங்க ரெண்டு பேருமே பண்ணாங்க லைஃப்பில் அவங்க ரெண்டு பேரும் நான் எப்போவுமே கண்டிப்பாக மறக்க மாட்டேன் அண்ட் தென் சித்து ப்ரோ ஏன்னா ஒரு ஹீரோ பண்ண படத்தை இன்னொருத்தர் பண்ணும்போது நம்ம கன்வீன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும் நானே நினச்சேன் பட் ரியலி தேங்க்ஸ் சார் நான் ஃப்ரெஷ்ஷாக இருப்பார் எனக்கு நான் மனசார சொல்கிறேன் சுது சார் நல்லா வருவார் அந்த காஃபன் எனக்கு இருக்குது இந்த படம் அவருக்கு பெரிய பிரேக்கை கொடுக்கும் அப்படிங்க நம்புகிறேன் அண்ட் தென் தஷியா மேம் எனக்கு பெருசாக ஹீரோயினுக்கு சீன் வைக்கவே பிடிக்காது ஏன்னா நான் கொஞ்சம் பயப்படுவேன் பேச ஃபஸ்ட்டு நல்லா பேசுனேன்னா அவங்க தஷியாவும் சுமித்ராவும் தான் நினைக்கிறேன் ஸோ ரெண்டு பேத்துக்குமே இந்த படம் ஒரு பெரிய படமாக கண்டிப்பாக அமையும் அண்ட் தென் ஸ்கிரிப்ட் பிளஸ் டீம் இந்த ரெண்டும் கூட இருக்க போய் இதை திரும்ப ஓரளவு ஓவர் கம் பண்ண முடிஞ்சுதுன்னு நம்புறேன் அண்ட் தென் என் டீம் ஸோ அவங்க இல்லைன்னா நம்ம எதுவுமே முடியாது பிரதர் நம்ம ஒர்க் பண்ணுறோம் ஒர்க் பண்றோங்கிறோம் அந்த ஒர்க்கை பண்ணுறதுக்கும் ஆள் வேணும் எல்லாமே நம்ம பண்ணிட முடியாது இப்போ எல்லாம் பண்ணுறேன் எல்லா பண்றங்க கிரெடிட்டாக நான் எடுத்துக்க விரும்பல ஏன்னா எல்லாம் நான் பண்ணுறேனாலும் அவங்க சப்போர்ட் இல்லைன்னா என்னால் பண்றது கண்டிப்பாக கஷ்டம்தான் அது உங்களுக்கு இன்னொரு முக்கியமான நன்றி சொன்னோம் ஆஷி குரோ என் படத்துல நடிச்ச பாதி அவர் நடிக்க நைட் உங்களுக்கு நினைக்கிறேன் எதுவுமே ஒரு நாலு அஞ்சு நாள்லாம் எனக்கு கொஞ்சம் சாரை பார்த்து பயந்துட்டேன் கூட்டு கூப்பிட்டு என்னடா படமே எடுக்காம திரும்ப எதுவும் நினைச்சிருவாங்களோன்னு ரியலி சார் சாரி தென் நான் எடுக்கிற எல்லா படத்துலயும் கண்டிப்பா இருப்பீங்க கண்டிப்பா சூப்பர் உண்மையிலே அதுதான் வந்து வேணும் ஏன்னா ஒரு டீம் கரெக்டா அமைஞ்சிருச்சு அப்படின்னாலே அவங்களே நம்மளை வந்து தட்டி கொடுத்து கொண்டு வந்துருவாங்க அண்ட் பொதுவாக இந்த டைட்டில் இருந்தே போலாம் அந்த டைட்டில் பத்தி ஒரு கேள்வி கேட்டு நம்ம அதுக்கப்புறம் மற்றவங்களை வந்து பேச சொல்லிடலாம் பட் த டார்க் ஹெவன் அப்படின்னும் அது ஒரு மெட்டஃபராகவே பயங்கரமா இருக்கு ஏன்னா இப்போ வந்து சொல்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன் குரேகள் அந்த மாதிரி ஒரு டிஃபரெண்டா த டார்க் ஹெவன் நல்லா இருக்கு இந்த டைட்டில் எப்படி பிடிச்சிங்க தோணுச்சு

ஒரு மூணு நாலு பேரை மென்ஷன் பண்ண விரும்புறேன் பிரதீப் அலெக்ஸ் டேனி அண்ட் தென் சுமித்ரா தஷ்யாமா மாடல் செய்ய மாட்டாங்க இந்த நாலு பேரும் கண்டிப்பா இண்டஸ்ட்ரியல் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஒரு ஆளா வருவாங்க அப்படிங்கறத நம்புறேன் இத பாதி கிரியேட் உங்களையும் சேரும் பிரஷர் ஆல்வேஸ் ப்ரோ थैंक यू थैंक यू so much நான் ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் சாரி நான் எல்லா ஆண்களும் விழுந்தா எந்திச்சு வரக்கூடிய தைரியம் வந்து உண்டு ஆனா அவங்களுக்கு எதனாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு தேவைகள் தேவதைகள் கண்டிப்பா தேவை என்னோட தேவதா என் யாமுனி செந்தில் குமாரி ஐ லவ் யூ ஐ லவ் யூ தேங்க்யூ தேங்க்யூ இதுதான் வந்து ஒரு கியூட்டான ஒரு ப்ரொபோசலாக அமைஞ்சது இன்னைக்கு சூப்பர் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஃபைனலாக அண்ட் இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா எனக்கு இவர் ரொம்ப ஒரு நீண்டகால நண்பர் அதாவது நாங்களாம் வந்து ஒரு ஒரு வட பழனி அட்டி அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா அவர் வந்து சீரியல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த சினிமா எல்லாருமே வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஃபஸ்ட் நான் ஜவஹர் சாருக்கு வந்து என்னோடய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் சார் என்னோடய கரியரை வந்து நீங்கள் தான் ஆரம்பித்து வச்சீங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த வண்டி ஓடிட்டுருக்கு